சிறுதானிய பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாமை அரிசி ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். வடிகட்டிட்டு நல்லா ஆற விடலாம் ஃபேன் கடியில்.
நல்லா ஈரம் போக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம்.
ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி அளந்தமோ அதே கப்பால் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் கரைஞ்சா போதும். அரை கப் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். பொடி பண்ணிக்கலாம் அரிசியை. வெல்லம் கரைக்கும் போது ஒரு 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். மாவை பொடி பண்ணி வச்சாச்சு. வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சாமை மாவை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி வச்சாச்சு. வெல்லம் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாவு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துண்டுகள், கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை கரைச்சியில் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா மாவு கெட்டியமாக பிசைஞ்சிக்கணும். நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் கொழுக்கட்டைகளாக பிடிச்சி இல்லை உருண்டையாகவும் பிடிச்சி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ எல்லா மாவும் கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி சூடாயின்னு இருக்கு. ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ கொழுக்கட்டைகள் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இருக்கும். லேசாக மினுமினுன்னு தெரியுது பார்த்தீங்களா? இது போல் இருக்கிறப்ப மொத்தமாக ஒரே டைமில் வைக்கிறத விட பாதி வச்சுட்டு மீதி அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இது போல் இப்போ ஒன்றோட ஒன்று இருந்தால் கூட ஒட்டாது, முழுசாகவே இருக்கும். நான் சொன்ன போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் எவ்வளோ இதுக்கு மேலே மேலே வச்சா கூட எதுவுமே ஒட்டாமல் வரும். சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சாமை அரிசியில் இனிப்பு பிடிக்கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.